செப்டம்பர் 24 லெபனான் உள்ள பெய்ரூட் நகரத்தில் ஃபதி பௌதியா அப்படிங்கிற ஒரு எடிட்டர், மிரியா இன்டர்நேஷனல் டிவி நெட்வொர்க், அப்போ லைவாக வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் ஜன்னல் அப்படியே உடஞ்சி செதறி விழுகுது. அப்படி திரும்பி பார்க்குறாரு, பின்னாடி வந்து ஒரு மிசைல் அட்டாக், அப்படியே கீழே குப்புற விழுந்துடுறாரு. ஆனால் விழுந்தவர் வந்து சின்ன காயத்தோட தப்பிச்சிடுறாரு. இதை அவர் வந்து ஒரு ட்வீட்டரே பண்ணாரு. அது ஒரு பெரிய வைரலாக போச்சு. 300-400 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இஸ்ரேலால் வீசப்பட்ட ஏவுகணை அந்த டிவி எடிட்டர் உட்கார்ந்திருந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து விழுந்திருக்கு. இந்த குண்டு எப்பொழுது முதலில் வீசப்பட்டது, அதை நம்ம பார்ப்போம். 1982 இஸ்ரேல் வந்து லெபனானுக்குள்ள நுழையிறாங்க. இப்போ சவுத் லெபனானில் குண்டு போடுற மாதிரியே அப்போ வந்து தரைப்படை சவுத் லெபனானுக்குள்ளே போகுது. அங்கே வந்து Palestinian Liberation Organisation PLO Yasser Arafat தலைமையில் இருந்த அந்த படம் அங்கே இருக்குது. இவர்களுக்கிடையே கடுமையான ஒரு போர். ரெண்டு பேருமே வந்து ஒரு சம அளவில் வந்து போர் செய்கிறாங்க. கடைசியாக வந்து இஸ்ரேலுக்கு ஒரு வெற்றி. அப்போ PLO வந்து கம்ப்ளீட்டாக லெபனான்லேருந்து வெளியேறிடுறாங்க. இதுதான் இஸ்ரேலுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அந்த 82, 83. ஆனால் இந்த வெற்றியினுடைய மகிழ்ச்சி கொஞ்ச நாள் தான் இருந்துச்சு. ஒரு மாதத்துக்கு பின்னாடி டயர் அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்குது லெபனானில். அப்பொழுது வந்து இஸ்ரேல் வசம் இருந்துச்சு. அங்கே தான் ஷின்பத் அப்படிங்கிற உள்நாட்டு உளவு அமைப்பு அந்த ஹெட் குவார்ட்டர்ஸை வந்து PLO மற்ற தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணுறாங்க. அதில் மொத்தம் 81 இஸ்ரேலிஸ் வந்து இறந்து போயிடுறாங்க. இது இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி. ஒரு உளவு அமைப்பினுடைய தலைமையிடத்தையே வந்து அட்டாக் பண்ணாங்க. அந்த சமயத்தில் Hezbollah அமைப்பு கிடையாது. இந்த டயரில் அட்டாக் பண்ணின குரூப் அப்படியே வந்து Hezbollah இயக்கத்தில் சேர ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் Hezbollah இயக்கம் ஆரம்பிக்கப்படுது 1983. இதற்கு முன்னால் 1979 ஈரானில் புரட்சியின் மூலமாக ஷா மன்னர் தோற்கடிக்கப்பட்டு அயதுல்லா கொமைனி ஆட்சிக்கு வர்றார். அவர்களும் ஷியா, இந்த Hezbollah இயக்கத்தினரும் ஷியா. இதனால ஷியா இளைஞர்கள் அதிக அளவில் வந்து ஹெஸ்புல்லால சேர்றாங்க. ஈரானுடைய ஆதரவும் கிடைக்குது. PLO attack 82 நடந்ததுக்கு பின்னாடி அதே வருடத்துல மீண்டும் ஒரு மிகப்பெரிய suicide car bomb attack Hezbollah பண்றாங்க. இதே ஷின்பத் ஹெட் குவார்டர்ஸை இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பினுடைய தலைமையிடத்தை அட்டாக் பண்றாங்க. அதுல 41 இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் கொல்லப்படுகிறார்கள். 52 லெபானிஸ் பிரிசனர்ஸ் கொல்லப்படுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. இந்த Hezbollah அமைப்பில் முக்கியமான ஒரு நபர் வந்து 1983 US marine base லெபனானில் பெய்ரூட்டில் இருக்குது, அதை அட்டாக் பண்ணுறாங்க.
அதை அட்டாக் பண்ணதில் பல நூற்றுக்கணக்கான அமெரிக்க வீரர்கள், பிரெஞ்சு வீரர்கள்லாம் இறந்து போயிடுறாங்க. அது மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி, பின்னடைவு. இதில் சம்பந்தப்பட்ட ஃபவுத் சுகர் அப்படிங்கிற ஒரு கமாண்டரை தான் 2024 ஜூலை மாதம் கொன்னது. அதற்கு தான் வந்து நாங்கள் பழிவாங்குவோம் அப்படின்னு சொல்லி ஹெஸ்புல்லா இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க. இமாத் முக்னியே அப்படிங்கிற ஒரு ஹெஸ்புல்லாவை சேர்ந்த கமாண்டர், அவர் தான் அந்த ஷின்பத்தினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அட்டாக் பண்ணுறதுக்கு காரணமானவர். இவர் 20 வருஷம் வந்து மொசாத் தேடிட்டே இருந்தாங்க. கடைசியில் 20 வருஷத்துக்கு பின்னாடி சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸ்ல கண்டுபிடிச்சு அங்கே இவரை கொன்னாங்க. 1992 அல் மசாவி அப்படிங்கிற ஹெஸ்புல்லா லீடர், இப்போ வந்து எப்படி ஹசன் நஸ்ருல்லா இருக்காரோ அதுபோல அப்போதைய தலைவர், அவரை வந்து இந்த மொசாத் கொல்லுது. அதனால இவர்கள் வந்து நாங்க பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி 1992 இந்த டென்ஷன் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த இரு மொசாத் மற்றும் ஹெஸ்புல்லா அமைப்புகளுக்கிடையே உள்ள அந்த ஒரு கசப்பு வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. 2006 வந்து ஹெஸ்புல்லா என்ன பண்றாங்க, நார்த் லெபனான் பார்டருக்குள்ள பூந்து அட்டாக் பண்ணிட்டு 2 சோல்ஜர்ஸை கிட்னாப் பண்ணிடுறாங்க. ஆனால் வந்து ஹெஸ்புல்லா நினைக்கல இது மாதிரி திரும்ப பல பயங்கரமான ரியாக்ஷன் இருக்குன்ட்டு. ஆனால் இஸ்ரேல் வந்து 2006 மீண்டும் வந்து ஒரு படையெடுப்பை நடத்துகிறாங்க. அதில் வந்து சரியான டேமேஜ் ஹெஸ்புல்லாவிற்கு. அப்புறம் வந்து அது அப்படியே 2 பேர்த்துக்குமே ஒரு மிகப்பெரிய பக்க விளைவுகள் இல்லாமல் அது அமைதியான முறையில் தீர்க்கப்படுகின்றது. இப்படி 40 வருஷமா இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் ஃபைட்டு வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இதுல உளவு அமைப்புகளுக்கிடையே இருக்கிற அந்த சண்டை தான் ரொம்ப அதிகமான சண்டை. அதன் விளைவாகத்தான் கடந்த வாரம் பேஜர்ஸ் வெடிகுண்டு நடப்பு மற்றும் வாக்கி டாக்கீஸ் வெடித்ததனுடைய மர்மம் இது வந்து இந்த மொசாத் அமைப்பினுடைய வேலைதான் அப்படிங்கிறது இப்பொழுது தெரிய வருகின்றது. இந்த பேஜர் வாக்கி டாக்கி வெடிப்புக்கு பின்பு என்ன நடந்ததுன்னா, இந்த வெடிப்பு நடந்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான். அதனால இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா, உடனடியாக இந்த பேஜர் வெடிகுண்டுக்கு பின்பு நூற்றுக்கணக்கான விமானங்களின் மூலமாக ஆயிரக்கணக்கான இடங்களை, அது குறிப்பிடும்படியாக அந்த சவுத் லெபனான்ல பண்ணாங்க. அதில் தான் 2 மிகப்பெரிய தலைவர்கள், அந்த கமாண்டர்ஸ், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் நம்முடைய வீடியோல, 2 தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. இருந்தாலும் இந்த ஹெஸ்புல்லா வந்து மீண்டும் ராக்கெட் வீசுவதை நிறுத்தவே இல்லை. அதற்கு என்ன காரணம்னா, அவங்க வந்து டனலுக்குள்ளே இருக்கிறாங்க. இப்ப காசா ஸ்ட்ரிப்பில் இருக்கிறது மணலுக்குள்ள மேனுவலா கொண்டு போன ஒரு டனல். ஆனா இந்த ஹெஸ்புல் பொறுத்த அளவில் அவங்க வந்து சாலிட் ராக், அந்த சவுத் லெபனான் வந்து ஒரு மலைப்பகுதி, அதுல வந்து அந்த வெடிகுண்டே போட்டாலும் அது வெடிக்காத அல்லது டேமேஜ் பண்ண முடியாத அந்த குகைகள், அது போன்ற அந்த அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ்குள்ள இவங்க வச்சிருக்கிறாங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க. அண்டர் கிரவுண்ட் டனல்குள்ள வந்து ட்ரக்கில் போய் ராக்கெட் லாஞ்சர்ஸை வைக்கிற மாதிரியும், அவங்களுடைய பலத்தை காமிச்சு வீடியோ போட்டாங்க. அதனால இஸ்ரேல் வந்து இந்த பேஜர் வாக்கி டாக்கி அதுக்குள்ளே வெடிகுண்டு வச்சு வெடித்தாலும் இன்னும் அந்த ஹெஸ்புல்லாவை அடக்க முடியாமல் இவங்க திணறிட்டு இருக்கிறாங்க. இதனால இப்போ சமீபத்தில் அவர்கள் எடுத்த முடிவு என்னன்னா, கிரவுண்ட் இன்வேஷன் பண்ணலாமா அப்படின்ட்டு. கிரவுண்ட் இன்வேஷன் என்னது? தரைப்படை மூலமாக, தரையின் மூலமாக தாக்குதல்களை நடத்தலாமா அப்படிங்கிறது. எப்படி இப்போ காசால உள்ள பூந்து பண்றாங்களோ அது மாதிரி சவுத் லெபனான்ல உள்ள பூந்து இந்த ஹெஸ்புல்லா மொத்தமாக வெளியேற்றுவது அப்படிங்கிற முடிவில் இருக்கார். இப்போ வந்து இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் தான் சொல்லியிருக்காரு, மீண்டும் அந்த சவுத் லெபனான் பகுதியில் இருக்கிறவர்களை அடக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, அந்த சவுத் இஸ்ரேல் பார்டர் ஏரியால மீண்டும் தன்னுடைய யூத மக்களை குடியேற்ற வேண்டும். இந்த ஹெஸ்புல்லா வந்து அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பின்னாடி நடந்த தாக்குதலின் காரணமாக கிட்டத்தட்ட 70,000 யூதர்கள் அந்த எல்லை பகுதியை விட்டு வெளியேறிட்டாங்க. மீண்டும் அவர்களை குடியமர்த்த வேண்டும். அதுக்கு தான் இப்போ வந்து நாங்கள் ஹெஸ்புல்லா மேலே அட்டாக் பண்ணுறோம் அப்படின்னு டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்கிறாரு. பிபி என்று அழைக்கப்படுகின்ற பெஞ்சமின் நேத்தானியும் அதை தான் சொல்கிறார். ஹெஸ்புல்லா வந்து அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ், அது பாறைகளை மலைகளை வந்து குடைந்து உள்ள அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சவுத் லெபனான் எல்லாமே இந்த ஹெஸ்புல்லாவினுடைய ஒரு முக்கியமான இடம். அங்கே தான் இவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், முக்கியமான கமாண்டர்ஸ் எல்லாமே வசிக்கக்கூடிய இடம். இதுல வந்து பொதுமக்களும் இருப்பாங்க, இவர்களும் இருப்பாங்க. பொதுமக்களை வந்து இவர்கள் கேடயமாக பயன்படுத்துவதற்காகத்தான் அந்த சவுத் லெபனான் இருக்கிறதாக சொல்லி பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இஸ்ரேல் சொல்றாரு. இஸ்ரேல் டிஃபென்ஸ் சர்வீஸினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் அவரும் அதை தான் சொல்றாரு. ஒரு வீடியோவே காமிச்சாரு, எப்படி வீட்டுக்குள்ளேயெல்லாம் வந்து ராக்கெட் லான்ச்சர் வச்சிருக்காங்க, இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் ICBM எல்லாம் உள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு வீடியோவை வெளியிட்டாங்க. அதனால தான் நாங்கள் வந்து மக்களுக்கு ஒரு அறிவுரை கொடுக்குறோம், இது லெபானிஸனுடைய மக்களுக்கு எதிரான தாக்குதல் கிடையாது, இது உங்களை மனித கேடயமாக பயன்படுத்துகின்ற ஹெஸ்புல்லாவிற்கு எதிரான போராட்டம். அதனால நீங்கள் அங்கிருந்து வெளியேறி போங்க, நாங்கள் தாக்க போறது ஹெஸ்புல்லா மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹெஸ்புல்லாவுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, ஒவ்வொரு வீட்லையும் வச்சிடுறது. எல்லா வீட்லேயும் வந்து அட்டாக் பண்ண முடியாது, ஏன்னா எத்தனை மிசைல்ஸ் வச்சு அட்டாக் பண்ண முடியும் இஸ்ரேல். அந்த வீக்னஸை புரிஞ்சுட்டு அங்கங்கே கிராமங்களில் வந்து சாதாரண வீட்டுக்குள்ளேயும் ஒரு ராக்கெட் லான்ச்சர் இருக்கும், ராக்கெட்ஸ் இருக்கும். இப்படி கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் ராக்கெட்டுகள் வந்து ஹெஸ்புல்லா வச்சிருக்கிறதாக நம்பப்படுகின்றது. 50,000 ஆக்டிவ் சோல்ஜர்ஸ், 50,000 ரிசர்விஸ்ட் இவர்கள் இருக்கிறாங்க. இதனால ஒரு தரைவழி தாக்குதலை வந்து இஸ்ரேலில் நடத்துறப்போ இருவருக்கும் மிகப்பெரிய சேதம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அதனால நேற்று அமெரிக்கா என்ன செஞ்சிருக்காங்கன்னா, 21 நாள் சீஸ்ஃபயர் உடன்படிக்கை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும். இந்த 21 நாள் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுவதன் மூலமாக இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பதட்டத்தை எப்படி தணிப்பது அதை அவர்கள் பேச வேண்டும். அதே சமயத்தில் காசாவில் நடந்துட்டு இருக்கிற சண்டையும் நிறுத்துவதற்கு இந்த 21 நாட்கள் உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈரான் என்ன சொல்லியிருக்கு, ஹெஸ்புல்லா வந்து தனித்து விடப்படவில்லை, தனித்து விடப்படக்கூடாது, நாங்களும் வருவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதே சமயத்தில் ஈரான் என்ன சொல்லுதுன்னா, இந்த இஸ்ரேல் Hezbollah வை தாக்குறதே ஈரானையும் இந்த சண்டைக்குள்ளே இழுக்கிறதுக்காகத்தான், அந்த பொறியில நாங்கள் சிக்க விரும்பவில்லை அப்படிங்கிறதையும் அவங்க சொல்றாங்க. அதே சமயத்தில் Hezbollah வுக்கு நாங்கள் வந்து ஆதரவு தருவோம்னு சொல்றாங்க. ஆனால் இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் அவருடைய மறைமுக நிலைப்பாடு எப்படியாவது ஈரானை வந்து இந்த சண்டைக்குள்ளே இழுக்கணும், அப்படி இழுக்கிற சமயத்தில் அமெரிக்கா நமக்கு உதவியாக வரும், பிரிட்டிஷ் வரும், நம்ம எப்பவுமே தனியாக இப்போ சண்டை போட்டிருக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவருடைய திட்டமிட்டு இஸ்ரேல் இருக்கிற எதிர்கட்சிகளே வந்து குற்றம் சாட்டுகின்றன. அதே சமயத்தில் ஈரான் Hezbollah வுக்கு நேற்று வந்து ஒரு தகவல் அனுப்பியதாக சொல்லப்படுகிறது. அதில் என்ன சொல்றாங்க, முக்கியமான ராக்கெட்ஸ், சீக்ரெட் வெப்பன்ஸ் எல்லாம் இப்போ யூஸ் பண்ணக்கூடாது, அது எந்த சமயத்தில் வந்து அட்டாக் பண்ணணும் அதை வச்சு அப்படிங்கிறத நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு வந்து ஈரான் சொல்லியிருக்கு. ஆனால் Hezbollah வந்து அதை கேட்க போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ வந்து வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு நிலைமையில் அவர்களும் இருக்கின்றார்கள். ஏன்னா அவங்க வந்து இஸ்ரேல்கிட்ட வந்து ஒரு அமைதி உடன்படிக்கை ஏற்படுத்துவதற்கும் விரும்பவில்லை. ஏன்னா Hezbollah தான் பெரிய ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சவுத் அமெரிக்காலேயே வந்து ஆதரவு இருக்குது. 90s என்ன பண்ணாங்கன்னா, சவுத் அமெரிக்காவில் குறிப்பிடும்படியாக இந்த அர்ஜென்டினா அப்படிங்கிற நாட்டில் நிறைய ஷியா முஸ்லீம்கள் இருக்காங்க. அந்த ஷியா பிரிவினர் வந்து இவர்களுக்கு ஆதரவு தந்தாங்க. 1992ல தலைவர் மொசாத்னால கொல்லப்பட்டதுனால அங்கே 93ல பீனஸ் ஏர்ஸ் அப்படிங்கிற அர்ஜென்டினானுடைய தலைநகரில் ஒரு வெடிகுண்டு தாக்குதல் நடத்தி எம்பசியில் தாக்கி அதில் பல பேர் உயிரிழந்தாங்க. அதே மாதிரி ஒரு கன்வென்ஷன் சென்டர் இஸ்ரேலிஸ் எல்லாம் கூடுற இடத்துலையும் வந்து ஒரு கார் பாம்பு வச்சு அதுலேயும் பல உயிர்கள் கொல்லப்பட்டன. இது இறந்து போனது எல்லாமே யூதர்கள். இப்படி இந்த Hezbollah வந்து லெபனான்ல மட்டும் இல்லை, எங்கெல்லாம் ஷியா பிரிவு மக்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அந்த இடங்களையும் இருந்து இவர்களுடைய போராட்டத்தை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதனால அமெரிக்கா சொல்ற இந்த 21 நாள் அமைதி ஒப்பந்தம் நடைபெறுமா சாத்தியமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நேற்று வந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில், ஐநா பாதுகாப்பு சபையில வந்து ஒரு பயங்கரமான காரசார விவாதம் நடந்துட்டு இருக்கு. அங்க ஒரு சில யூரோப்பிய நாடுகள் வந்து உடனடியாக இந்த போர் நிறுத்த தீர்மானத்தை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. இப்போ யூகே மற்றும் யூரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு செல்கின்ற விமானத்தை தடை செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இஸ்ரேலில் இருக்கிற உள்நாட்டு மக்களுக்கு வந்து அந்த அரசாங்கம் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, வருகின்ற நாட்கள் கஷ்டமான நாட்களாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் சொல்றபடி நீங்கள் செயல்படணும், மிகவும் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நேற்று டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொன்னதை பார்த்தா தரைவழி தாக்குதலை தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கு. அப்படி தாக்குறப்ப அது ஒரு மிகப்பெரிய ஒரு போர் பதட்டத்தை ஏற்படுத்தி ஈரான் உள்ள வரும் அப்படிங்கிறத ஒரு நிலைமை இருக்கு. சொல்லப்போனா இஸ்ரேலுக்கும் Hezbollahவுக்கும் ஒரு சண்டை தொடங்கி விட்டது. எப்படி வந்து காசா ஸ்ட்ரிப்ல ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை தொடங்கியதோ அல்லது நடந்து கொண்டிருக்கிறதோ அது மாதிரி இப்போ Hezbollahவிற்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை தொடங்கியாச்சு. இதுல வந்து சேதம் தற்பொழுது ஹெஸ்புல்லாவுக்கு தான் அதிகம். ஏன்னா வான்வழி தாக்குதலில் வந்து விமானங்கள் மூலமாக கடுமையாக வந்து இஸ்ரேல் தாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஹெஸ்புல்லாட்ட வந்து வான்வழி படைகள் இல்லாத காரணத்தினால அவர்கள் ராக்கெட் மூலமாகவும் ட்ரோன் மூலமாகவும் தாக்குறாங்க. இன்னைக்கு காலையில கூட ஈராக்கில் இருந்து ட்ரோன் மூலமா அட்டாக் பண்ணிருக்கிறாங்க. ஹவுதீஸ் கூட அங்கிருந்து மிசைல் விடுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் Hezbollah ராக்கெட்டை வந்து டெல் அவிவ் பக்கத்தில் இருக்கிற மொசாத் ஹெட் குவார்ட்டர்ஸ் நோக்கி ஒரு ஏவுகணையை விட்டுருக்கிறாங்க. அந்த ஏவுகணை வந்து அட்டாக் பண்றதுக்கு முன்னாடியே Patriot missile system, David Sling இதன் மூலமாக அது அழிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அட்டாக்கை வந்து முதல் முறையாக கடுமையான தாக்குதலை Hezbollah மேற்கொண்டது. டெல் அவிவ் பக்கம், தலைநகர் பக்கம், ஜெருசலேம் தான் தலைநகர் சொல்றாங்க, அந்த டெல் அவிவ் பக்கத்தில் உள்ள மொசாத் ஹெட் குவார்ட்டர்ஸை நோக்கி தாக்கப்பட்டிருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அவர்கள் கடுமையாக தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதிலே பொதுமக்கள் நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்கிறதாக சொல்லி லெபானிஸ் ஹெல்த் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா என்ன சொல்றாங்க, 21 நாள் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் சொல்றாங்க. இந்த 21 நாள் அப்படிங்கிறது 3-3 வாரம். அது எப்படி போகும்னே தெரியாது. அது முடிஞ்சோடனே மறுபடியும் வந்து போற தொடங்கணுமா? இது வந்து ஒரு நிரந்தர தீர்வு இருக்கணும். என்னை பொறுத்தவரை நானாக இருந்தா என்ன சொல்லியிருப்பேன், 3 வாரத்தில் உடனடியாக நீங்கள் போர் நிறுத்தத்தை ஆரம்பிக்க வேண்டும், சண்டை போடக்கூடாது. 3 வாரம் கிடையாது, இது தொடர்ந்தே இருக்கும். இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும். உலக நாடுகள், முக்கியமான நாடுகள் எல்லாமே Russia, China, European countries, Iran, இவங்க எல்லாத்தையும் வச்சு கத்தார், இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கமிட்டியை ஒன்றை போட்டு அனலைஸ் பண்ணி பாலஸ்தீனர்களுக்கு எங்கே எந்த நாட்டை கொடுப்பது, எந்த பகுதியை கொடுப்பது, அவர்களை எப்படி அமைதியான முறையில் வந்து அங்கே செட்டில் ஆக வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்களை வந்து கண்ணும் கருத்துமா இருக்கணுமே ஒழிய வெறும் 3 வாரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஒப்புக்காக ஒரு செய்யப்படுகிறது, அல்லது இஸ்ரேலுக்கு வந்து ஒரு டைம் கிடைக்கணும், ரெஸ்பைட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உண்மையிலேயே அமைதி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் என்னை பொறுத்தளவில் இதற்கு மூல காரணமான ஈரானை உலக நாடுகள் நெருக்க வேண்டும், நெருக்கடி கொடுக்க வேண்டும். அந்த நாட்டுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்தா தான் சைனா, ரஷ்யா இவங்க 2 பேரும் உள்ள நுழையணும். உள்ள நுழைஞ்சு ஈரானுக்கு ப்ரெஷர் கொடுத்தா நிச்சயமாக நடக்கும். நானாக இருந்தால் அதை செஞ்சுருப்பேன். Joe Biden, Kamala Harris, Donald Trump இவர்களெல்லாம் வந்து சும்மா வெறும் பேச்சோடு நிறுத்தியிருக்கக்கூடாது. உண்மையிலேயே இது போன்ற சண்டைகளில் வந்து இறந்து போகிறது யார்? அது வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் இறந்து போனாலும் சரி, யூத சகோதரர்கள் இறந்து போனாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லோருமே மனிதர்கள், எல்லோருமே உயிர்கள், எல்லோருமே சமமானவர்கள், இறைவன் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நாம் செயல்பட்டால் நிச்சயமாக ஓரளவிற்காவது அமைதி இருக்கும். 100% உலகத்தில் எங்கும் அமைதி கொண்டு வர முடியாது. வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம். அதை நாம் வெற்றி கொள்ள வேண்டுமே ஒழிய அந்த போராட்டத்திற்கு மேல் போராட்டமாக ஏற்படுத்தி கொண்டால் நிம்மதி என்ற ஒன்றே இருக்காது.